அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நெகிழ்வான ஒரு விழா தான் இது. ஏன்னா ராஜமுருகனை நல்லா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் அவன் எப்படியாவது என்னை உள்ளே வைக்கணுங்கிறதுக்காக ஒரு படத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதனால் அவ்வளோதான். இந்த இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், எப்படியாவது ஒரு படத்தை எடுத்து விரைவில் என்னை உள்ள தள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். அது இந்த படத்தில் நடக்குதா இல்லை இனி எடுக்க போகிற படத்தில் நடக்குதா அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியல. அதான் எல்லாமே வந்து இந்த படத்தில், இந்த பாடலில், இந்த வரிகளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த படம் முழுக்க இருக்கும். அதை தாண்டி ராஜமுருகனுடைய முந்தைய இரண்டு படங்கள், அந்த இரண்டு படங்களில் இருந்தும் முற்றிலும் வித்தியாசமான ஒரு காட்சியை, ஒரு காட்சி படிமத்தை வந்து இந்த படத்தில் வந்து பார்க்க முடியும். இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான காரணமாக இருப்பது வந்து என்னுடைய நண்பர் மட்டுமல்ல, வந்தவாசி தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அம்பேத்குமார். அவர் வந்து இந்த படத்தை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்றால் இவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு படம் வந்து தடையில்லாமல் நடந்திருக்காது. அப்புறம் வந்து தடைகளெல்லாம் நீங்காமல் நாங்கள் வந்து இந்த படப்பிடிப்பை நீக்கி நீக்கி அவர் வந்து அவ்வளவு உற்சாகமாக ஒரு படத்திற்குள் பயணிப்பது அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஏறக்குறைய ஒரு பதினெட்டு இருபது ஆண்டுகளாக சினிமாவில் இருக்கிறேன். நான் எல்லா தயாரிப்பாளர்களையும் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்படி மாதிரியான ஒரு படத்தை எடுப்பதற்கு அம்பேத்குமார் மாதிரியான தயாரிப்பாளர்களால் மட்டுமே முடியும்னு நான் இந்த மேடையில் பெருமையோடு சொல்லிக்குவேன். ஏன்னா இந்த கதை வந்து தமிழ் சினிமாவில் ஏறக்குறைய எல்லா தயாரிப்பாளர்களும் கேட்கப்பட்ட ஒரு கதை தான். ஆனால் அவர்கள் யாரும் துணியாத போது தான் அம்பேத்குமார் வந்து இந்த படத்தை எடுத்திருக்கிறார். தனிப்பட்ட முறையிலும் ராஜமுருகன் சார்பிலும் நான் அவருக்கு இந்த மேடையில் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தின் வரக்கூடிய எல்லா பெருமைக்கும் அவர்தான் காரணம். இந்த படத்தில் இன்னும் என்னென்ன சிக்கல்கள்லாம் இந்த படம் ஏற்பட போகிறதோ அதற்கும் அவர்தான் காரணமாக அதை எதிர்கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறாரு. அதனால் சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளே படத்தை எடுக்கல, அதை விட கொஞ்சம் கூடுதலாகவே ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னும் எங்களை எல்லாம் பெயில் எடுக்க வேண்டிய செலவு, மற்ற விஷயங்கள் எல்லாமும் அவரிடம் இருக்கிறது. அதை அவர் பார்த்துக்குவார், நண்பருங்கிறதுனால மகிழ்ச்சியோடு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நடிப்பதற்கு ஒப்புக்கொண்ட ஜீவாவை பற்றி வந்து கண்டிப்பாக சொல்லணும். ஜீவா என்கிற பெயர் வந்து நாங்கள் பொதுவாகவே ஜீவானந்தத்தின் அடிப்படையில் ஜீவானந்தத்தை பிடிக்கும் என்பதனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஜீவாவை பிடிக்கும். ஆனால் அந்த பெயருக்கு பொருத்தமான ஒரு படமாக இந்த படம் வந்திருக்கு. ஏற்கனவே அவருடைய ஈ திரைப்படத்தை நாம் பார்த்தோம். அதே மாதிரி கற்றது தமிழ், இந்த மாதிரியான வரிசையில் வரக்கூடிய படங்களில் இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும். அதை தாண்டி வந்து உணர்வுபூர்வமாக இந்த கதைக்குள் அவரால் பயணிக்க முடிந்ததற்கு வேறு சில காரணங்களும் இருக்குது. அந்த காரணங்கள் எல்லாம் நீங்கள் படம் வந்தபோது தெரிந்து கொள்வீர்கள் தெரிந்து கொள்வீர்கள். இந்த படத்தின் ஊடாக இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் தாண்டி அவர் தனிப்பட்ட முறையில் இந்த படத்திற்காக தன்னை தயாரித்து கொண்டது இருக்குல்ல, அது ரொம்ப பர்சனலாக சொல்லணும். அது வந்து அவர் நாகரிகம் கருதி சொல்லாமல் கூட போயிடலாம். ரொம்ப குறிப்பாக ஒரு ஆறு மாதம் முடியெல்லாம் வளர்க்க வச்சு, இந்தியா முழுக்க அவரை நடக்க வச்சு, குதிரைகிட்ட எல்லாம் உதவாங்க வச்சு, இப்படி பல விஷயங்களுக்கும் தன்னை வந்து அவர் தயார்படுத்தி கொண்டு அதற்கெல்லாம் அதெல்லாம் எதிர்கொண்டு அவர் வந்து செய்திருக்கிறார். இது வழக்கமான சினிமாக்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தான் என்றாலும் கூட இந்த குறிப்பிட்ட இந்த கதை gypsy அப்படிங்கிறது வந்து ஒரு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நீள் இந்தியாவினுடைய குறுக்குவெட்டு தோற்றத்தை நம்ம பார்ப்போம். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரம் இந்த எளிய மக்களை எப்படி வதைக்கிறது, எளிய மக்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு ஆட்சியின் போதும் அல்லது ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு சின்ன வார்டு கவுன்சிலரில் உள்பட எப்படி வதைக்கப்படுகிறார்கள் என்பதுதான் இந்த படத்தினுடைய அடிநாதமாக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஒரு மனித நேயத்தை நோக்கி, ஒரு பெரிய விடுதலையை நோக்கி நாம் நகர வேண்டிய ஒரு சூழலுக்குள் நகர்ந்திருக்கிறோம். தேர்தலுக்கு முன்பாகவே இந்த படம் வர வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன். இது வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை இந்த படத்தினுடைய ஏனைய பாடல்கள் வருகிற பொழுது நீங்களே புரிந்து கொள்வீர்கள். குறிப்பாக இந்த பாடல், அதுவும் குறிப்பாக இதை இந்த பாடலை வந்து ஒரு இந்த பாடலுக்கான செய்தியை சொல்வதற்காக நாங்கள் எல்லோரிடமும் கேட்கிற பொழுது இன்றைக்கு களத்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதில் வந்து நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டு நடித்து கொடுத்தார்கள் அப்படிங்கிறத தாண்டி இந்த வரிகளை எல்லாம் உணர்ந்து அவர்கள் வந்து செய்து தருவதற்கு ஒரு நாள் முழுக்க எங்கள் உடனேயே இருந்து எல்லா அரசியலையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். குறிப்பாக ஐயா நல்லக்கண்ணு அவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். ஏன்னா முதல் முறையாக வந்து அவரை இயக்கிய பெருமை வந்து தம்பி ராஜவேலுக்கு தான் சேருது. ஏன்னா நல்லக்கண்ணு அவர்களை அரசியலால் அல்ல எதனாலும் இயக்க முடியாது. ஆனால் அப்படி அவரையே இயக்கக்கூடிய ஒரு பெருமையை தம்பி ராஜவேலுவும் அவரை காட்சிப்படுத்திய விதத்தில் வந்து செல்வகுமாரும் பெற்றிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ரொம்ப முக்கியமான காரணமாக இருப்பது ராஜமுருகன். ராஜமுருகனுடைய எழுத்துக்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. அவன் என் தம்பி என்பதனால் நான் கொஞ்சம் கூடுதலாக சொன்னாலும் கூட அவன் தொடர்ச்சியாக இந்த சமூகத்தை இந்த சமூகத்தில் நிகழக்கூடிய அநீதி அநீதிகளுக்கு எதிராக போராடி கொண்டும் எழுதி கொண்டும் இருக்கக்கூடியவன். உண்மையான ஒரு கலைஞனாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறவன். இந்த திரைத்துறையிலும் சமூக அரசியலை, மக்கள் விடுதலையை பேசக்கூடிய அவனை நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். இந்த படத்திற்கு இந்த முழுக்க தமிழில் நிறைய இசையமைப்பாளர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக இதில் வந்து சந்தோஷ் நாராயணன் பணியாற்றுவதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஏன்னா முழுக்க முழுக்க சந்தோஷ் நாராயணனுடைய எல்லா திரைப்படத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் மொத்தமாக பார்த்தீர்கள் என்றால் ஒரு நாடோடி மனோபாவத்திலான இசை முயற்சியை தான் தொடர்ச்சியாக கட்டமைத்து கொண்டே வந்திருக்கிறார். அதற்கு ரொம்ப பொருத்தமாக இது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சந்தோஷ் நாராயணனை இந்த படத்திற்கு இசையமைப்பாளராக நியமித்திருக்கிறோம். ரொம்ப அற்புதமாக இந்த பாடல்களை எல்லாம் ஆக்கி கொடுத்தாரு. அது மட்டுமல்ல, அதாவது சந்தங்களால் பாடல்களை வந்து எழுதுறதுங்கிறது இயல்பாக எல்லா இசையமைப்பாளரும் செய்யக்கூடியதுதான். இதில் வந்து அப்படி அல்லாமல் காட்சிபூர்வமாக, ஏன்னா வந்து gypsy வந்து என்னென்னா சமூகத்துக்கு எதிராக சமூக சமூக அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கிற பொழுது ஒரு ஒரு துணியில் பாடுவார். அவர் வந்து காதலிப்பார். காதலிக்கும் போது ஒரு டோன் வேணும். அதற்கப்புறம் வந்து ஒரு எளிய வாழ்க்கையை அவர் வந்து தொடங்குகிற பொழுது ஒரு வாழ்க்கை, இப்படி வந்து படம் முழுக்க வந்து இசையாலும் காதலாலும் நிரம்பி வழியக்கூடிய ஒரு படம். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த சமூக அரசியல் விஷயங்களை எல்லாம் பேசப்படுவதற்கு ரொம்ப பொருத்தமாக இசையமைத்து கொடுத்தார். வேறு சில காரணங்களால் அவரால் இன்றைக்கி வர முடியாமல் போயிருக்கு. என்றாலும் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தோழர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து ஒரு படம் எடுத்து முடித்த பிறகு ப்ரெஸ் மீட்டு அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சம்பிரதாயமான நிகழ்வு தான். ஸோ இது வந்து இந்த படத்தை பற்றி இது வரைக்கும் எதுவுமே நம்ம பேசலை, அதுக்காக ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு உரிய தருணமாக இந்த வெரி வெரி பேடு பாட பாட்டு அமைஞ்சுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டை முதலில் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நான் விரும்பினேன். ஒரு படத்துக்கு எது வந்து ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னு விரும்பினதுனால தான் இந்த நேரத்தில் இந்த ப்ரெஸ் மீட்டு அரேஞ்ச் பண்ணோம். வந்திருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் நன்றி. இந்த gypsy படம் உருவாவதற்கு முழு முதல் காரணமான அம்பேத்குமார் சாருக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கலன்னா இந்த படத்தை இப்போதைக்கு எடுத்திருக்க முடியாது. இதை எப்பயாவது நிச்சயமாக எடுத்திருப்பேன், பட் இந்த நேரத்தில் இதை எடுத்திருக்க முடியாது. ஸோ இந்த படத்துக்கு அவர் வந்து நிறைய செலவு பண்ணியிருக்காரு. செலவு பண்ணி ரொம்ப கோஆப்ரேட் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கான ஷூட்டிங் டேஸ். ஏன்னா இது ஒரு ட்ராவல் படம் அப்படிங்கிறதுனால அது எல்லாமே ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்ட தயாரிப்பாளர் அவர்களுக்கு நன்றி. அப்புறம் இந்த படம் உருவாவதற்கு yugabharathi அண்ணன் ரொம்ப முக்கியமான காரணம். அவர் மூலமாக தான் எனக்கு தயாரிப்பாளர் அவர் பழக்கம். ஸோ வந்து அண்ணனுக்கு வந்து நன்றி. jiiva sir என்னென்னா நிச்சயமாக இந்த படம் ஒரு வேல்யூபிளான ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அவர் ஹீரோவாக இருப்பது முக்கியமான காரணம். இல்லைன்னா நிச்சயமாக இந்த படத்தை வந்து இந்த ஒரு இடத்துக்கு இந்த ஒரு செலவுக்கு என்னால் பண்ணியிருக்க முடியாது. திரும்பவும் நான் வந்து குக்கு மாதிரியோ ஜோக்கர் மாதிரியோன்னு ஒரு ஸ்பேஸில் தான் ஒரு படத்தை எடுத்திருக்க முடியும். அதை உடைத்து அடுத்த கட்டத்திற்கு பிஸ்னஸாகவும் சரி ஒரு செலவாகவும் சரி, இந்த ஏன்னா இந்த படத்தையெல்லாம் இவ்வளவு செலவு பண்ணாமல் எடுக்க முடியாது. இது இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய விஷயம். அதற்கு துணை நின்றவர் வந்து jiiva சார் தான். இன்னொன்று, இது கம்ப்ளீட்டாக ஒரு ஹீரோய்க்கான படம். இந்த படத்தை ஒத்துக்கொண்டு இந்த படத்தில் என்னுடைய வசனங்களை எல்லாம் பேசி நடித்ததற்காகவே அவருக்கு வந்து ஏன்னா ரொம்ப நியாயமான ஒரு படம் தான் இது. வந்து ஒரு பொலிட்டிக்கல் படம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் படம், ஒரு சார்ந்து ஒரு அரசியல் பேசக்கூடிய படம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையும் அரசியலும் வேறு வேறு அல்ல. நான் வந்து தோழர் சந்தோஷ் நாராயணன் இசையில் அப்படின்னு போடுறேன். உடனே வந்து என்னங்க சந்தோஷ் நாராயணனை காம்ரேட் ஆக்கிட்டீங்க அப்படின்னு. பட் தோழருங்கிறது உலகின் உன்னதமான வார்த்தை. அது வந்து ஒரு தோழர்னாலே வந்து அது ஒரு அரசியல் வார்த்தை அல்ல. அது அரசியல் வார்த்தை தான், பட் ஒரு கட்சி சார்ந்த வார்த்தை அல்ல. தோழர் என்பது வந்து ஒரு அன்பின் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. அப்படி தான் அந்த தோழர். தோழர் நீ எல்லாரையும் தோழர்னு கூப்பிடலாம். யாரெல்லாம் நீதிக்காக போராடுகிறார்களோ, யாரெல்லாம் அநீதிக்கு எதிராக தன்னை ஏதோ ஒரு தளத்தில் நிறுத்தி கொண்டு பேசுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே தோழர்கள் தான். அப்படி தான் வந்து இந்த படத்தை இதை வந்து ஒரு இது இந்த படத்தில் gypsy வந்து ஒரு தோழன் தான்.
ஸோ ஒரு தோழனின் குரலாக இந்த gypsy இருக்கிறது. அப்புறம் இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு லவ் மியூசிக்கல் படம். அதில் வந்து கொஞ்சம் அரசியல் இருக்குது. அரசியல்னால் நம்ம மனித வாழ்க்கையை பேசக்கூடிய, மனிதத்தை பேசக்கூடிய, ஒரு நியாயமான மக்களுக்கான அரசியலை பேசக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அவ்வளோதான் இந்த படம். மற்றபடி இந்த படம் அப்படி வந்திருக்கு இப்படி வந்திருக்குங்கிற எந்த விதமான பில்டப்புமே இல்லை. உண்மையிலேயே வந்து எந்த ஒரு டைரக்டருக்குமே தன்னுடைய படம் எப்படி வந்திருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அது வந்து படம் பார்த்து தேட்டரில் பார்த்தா தான் தெரியும். சதுரங்க வேட்டை படம் எடிட்டிங் நடந்துகிட்டு இருந்தப்போ வினோத் எனக்கு நல்ல நண்பன். அவனுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏன் படம் எப்படியா வந்திருக்கு அப்படின்னு கேட்டப்போ, ஐயோ தெரியல சார், பொம்மை பொம்மையாக ஓடுது சார் அப்படின்னாரு. ஸோ அப்படி தான் வந்து ஒரு படம் வந்து எடுத்து எடிட்டிங் முடித்து தேட்டருக்கு வரும்போது நமக்கு பொம்மை பொம்மையாக தான் ஓடும். அந்த படம் எப்படி வந்திருக்குன்னு தேட்டரில் வந்து படம் பார்த்த பிறகு தான் தெரியும். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு விருப்பம் இருக்குது. இந்த படம் குறைந்தபட்சம் என்னுடைய தயாரிப்பாளருக்கு அவர் போட்ட முதலீட்டை சம்பாதித்து கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் மட்டும் இருக்குது. ஸோ அதை இந்த படம் நிகழ்த்தும்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த படத்துக்கு அதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஒரு அரசியல் பேசுவது அதையெல்லாம் தாண்டி ஒரு கம்ப்ளீட் சினிமாவுக்கான ஒரு ஆக்ஷன் இருக்குது இந்த படத்தில். ஒரு கமர்ஷியல் பேக்கேஜாகவே இந்த படம் வந்து அடுத்த தளத்துக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ அப்படியான ஒரு விஷயம் நடந்தால் அதுதான் எனக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். என்னுடைய தயாரிப்பாளரை இந்த படம் திருப்திப்படுத்தினால் அதுதான் மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதான் அடுத்தடுத்து இந்த மாதிரியான படங்கள் வருவதற்கான ஒரு வழியாக இருக்கும் நம்புகிறேன். அப்புறம் இந்த படத்தில் வந்து செல்வகுமாரோடைய ஒர்க்கு ரொம்ப முக்கியமான ஒர்க்கு. ஒரு வருடமாக என் கூடவே இருந்து எல்லா இடத்துக்கும் சுற்றி காஷ்மீர் குளிரையும் நாகப்பட்டினம் வெயிலையும் பொறுத்து கொண்டு இந்த படத்தில் வேலை பார்த்த செல்வகுமாருக்கு நன்றி. சந்தோஷ் நாராயணன், இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மியூசிக்கல் படம். இந்த படத்தில் வந்து ஒரு ஒம்பது பாட்டு இருக்குது. ஸோ ஒரு இசை படம் தான் இது. அதுக்கு சந்தோஷ் நாராயணன் மாதிரியான ஒரு அண்ணன் சொன்னது மாதிரி ஒரு நாடோடி இசை தான் தேவைப்பட்டது. அதை கம்ப்ளீட்டாக செய்திருக்கக்கூடிய சந்தோஷ் நாராயணன் இன்னைக்கு வர முடியல அவரால். பட் சந்தோஷ் நாராயணனுக்கு வந்து ரொம்ப நன்றி. எடிட்டர் ரேமண்ட், எடிட்டர் ரேமண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் முக்கியமாக இந்த வெரி வெரி பா பேட் பாடலில் தோன்றிய நல்லக்கண்ணையா, பியூஷ் மனுஷ், திருமுருகன் காந்தி, முகிலன், வளர்மதி தோழர், ஜக்கையன் தோழர், பாலபாரதி தோழர், கிரேஸ் பானு தோழர், அத்தனை பேருக்கும் நன்றி. ஏன்னா எல்லாருமே ஒரே ஒரு ஃபோன் காலில் நான் ஃபோன் பண்ணி வர முடியுமா தோழர்னு கேட்டேன். ஏன்னா எல்லாருமே நமக்கு தோழர்கள் தான் ஏற்கனவே. குறிப்பாக நல்லக்கண்ணையா தோழர் வந்து நம்முடைய பெரும் முன்னோடி. அவர் வந்து உடனே போய் ஒரு காலையில் தான் கூப்பிட்டேன். ஈவினிங் ஷூட்டிங்னா காலையில் வீட்டுக்கு போய் கூப்பிட்டேன், ஐயா வர முடியுமான்னு. உடனே கிளம்பி வந்தார். அப்படி தோழர்கள் எல்லாருமே ஒரே ஒரு ஃபோன் காலில் வந்து அந்த படத்தில் அந்த பாட்டில் தோன்றி கொடுத்துட்டு போனாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய பரிசாக கருதுகிறேன். என் வாழ்க்கையில் சம்பாதித்த மிக பெருமிதமான தருணமாக நான் அதைத்தான் கருதுகிறேன். நான் ஏன்னா எனக்கு என்னுடைய வட்டம் என்பது அதுதான். அதை அது அதை அதை நோக்கி அதை அதை தான் நான் பேசுகிறேன். அவர்களின் குரலைத்தான் என்னுடைய கலையின் வாயிலாக ஒலிக்க வேண்டும்னு தொடர்ந்து நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். அப்போ நான் பேசக்கூடிய என்னுடைய பேச்சுக்கு உண்மையிலேயே குறைந்தபட்ச மரியாதை இருக்குது என்பது அவர்கள் வரும்போது தான் நான் புரிந்து கொள்கிறேன். அப்படி அவ வந்த அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த படத்தை ரொம்ப நியாயமான உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய அது குறித்தான பார்வையையும் நான் எதிர்பார்க்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அத்தனை பேருமே எனக்கு வந்து ரொம்ப தெரிந்த தோழர்கள். உங்களுடைய உற்சாகம் எப்போதும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கதை என்கிட்ட சொல்லும்போது ஃபஸ்ட்டு என்னோடய ரியாக்ஷனே ஒரு நியாயமான ஒரு கதை, ஒரு ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு கேரக்டரைசேஷன், ஒரு உண்மை இருந்தது படத்தில், அந்த கதையில். அண்டு ஒவ்வொரு கதையும் நம்ம வந்து சூஸ் பண்ணும்போது அந்த மனநிலை தான், அந்த என்ன மனநிலையில் இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கதையும் சூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த டைமில் கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி கற்ற தமிழ், ராம், ரிஷுமி இந்த மாதிரி நிறைய படங்கள் மாதிரி பண்ணுறதில்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சது. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும், ஆனால் கொஞ்சம் அதை விட அதே மாதிரி ஒரு படம் பண்ணக்கூடாது, ஆனால் அதை விட ஒரு ஒரு மெனக்கடல் இருக்கணும். அண்ட் அந்த படத்தில் ஒரு நடிகனாக ஒரு நல்ல எஃபர்ட் தெரியணும். ஆனால் என்ன தான் நம்ம நல்லா நடித்தாலும் அந்த படம் ஓடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 கதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். அப்போது ஜேம்ஸு அப்புறம் யுவராஜ் எல்லார் மூலியமாக இந்த மாதிரி ராஜமுருகன் சார் வந்து கதை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லியிருந்தாங்க. சொன்ன உடனே உடனே கேட்டோம், இந்த மாதிரி கதையை கேட்டுருவோம்னு சொல்லி வீட்டிலே உட்காந்து கேட்டோம். அவர் ஒரு லைன் தான் சொன்னார். ஆக்சுவலி எனக்கு ஒரு ஃபுல்லாக கதையாக ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி சொல்லலை, பட் ஒரு லைனாக தான் சொன்னார். என்ன ஒரு லைன்னா, அந்த மாதிரி ஒரு ஃபோக் சிங்கர், அதாவது இந்தியா பூரா ட்ராவல் பண்ணுற ஒரு நபர் எப்படி வந்து ஒரு ரிபல் சிங்கராக மாறுறாரு அப்படிங்கிற தான் இந்த கதை. ஸோ அதுக்கான ஒரு ரீசன் என்ன, லவ். அந்த லவ் தேடி போகிற ஒரு விஷயந்தான். ஸோ இது ஒரு ஹியூமனிட்டி பேஸ்ட் ஒரு ஃபிலிம். இதில் நம்ம நம்மளோட கண் லைக் இந்த உலகத்திலே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ரேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, ஜாதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு ஹியூமனிட்டி பேஸ்டான ஒரு ஃபிலிம் இது. எல்லாத்துக்கும் மீறி ஹியூமன்ங்கிற ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொண்டாடணும், அண்ட் நேச்சரை கொண்டாடணும், அண்ட் நம்மளோட நேச்சரை வந்து மதிக்கணும். அதுக்கான ஒரு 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 சப்ளிமினலாக நிறைய விஷயங்கள் சொ சொல்லக்கூடிய ஒரு இது. இப்போது இவரோட ஜோக்கருங்கிற படத்துலையும் பார்த்துட்டிங்கன்னா நிறைய சீன் நடக்கும், ஆனால் பேக்ட்ராப்பில் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய சீன்ஸ் வந்து இந்த படத்தில் இருக்குது. ஒரு ரியாலிட்டி செக்காக இருக்கும் இந்த படம் நிறைய பேருக்கு. அதை பார்த்து ரிலேட் பண்ணுவாங்க நிறைய பேர். அண்ட் இந்த படத்தில் எனக்கு இந்த ட்ராவல், இந்தியா வந்து இவ்வளோ அழகான ஒரு ஊர் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே சாதாரண ஃபாரினர்ஸ் எல்லாருமே வருவாங்க, காசிக்கு வருவாங்க, இந்தியாஸ் பியூட்டிஃபுல் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த படம் நம்ம லைக் சவுத்தில் இருக்கிறவங்களும் சரி, இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கும் சரி இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒவ்வொரு லொக்கேஷனும் விடலை, எல்லா லொக்கேஷனும் போயிருந்தோம். அண்ட் எல்லா மக்களும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. எல்லாரோட ஹியூமன் எமோஷனும் ஒன்று தான், அந்த பேஸ் பண்ணி தான் அந்த ஒரு கதை. ஸோ இதில் கூட ஒரு குதிரை நடிக்கிறாங்க, ஒரு குதிரை நடிக்கிறாங்க. ஐ மீன் ஹீரோயின் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலி கிட்டத்தட்ட பார்த்தா ஹீரோயின் ஹீரோயின் மாதிரி கூடயே தான் இருந்தாங்க அந்த படம். ஐ மீன் கடம் படம் ஃபுல்லாக கு குதிரை இருந்துச்சு. சே, குதிரையோட பேர் சே. ஸோ இந்த படத்துக்கு ஒரு கெட்டப் இருக்கணும் அப்படின்னாங்க. ஒரு இந்த இந்த படத்துக்கு எப்படி ராமில் முடி வளர்த்தீங்களோ அந்த மாதிரி ஒரு ஒரு gypsy எப்படி இருப்பான், அந்த சம்பட்டை தலைவுள்ள இருக்கிற அந்த முடி, அதை அதை எப்படி அவன் இந்த இந்த இதெல்லாம் இருக்கணும், அந்த கொஞ்சம் தத்ரூபமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இந்த லுக்கு, இந்த படத்துக்காக லுக்கெல்லாம் இது பண்ணி அந்த குதிரை ட்ரைனிங்லாம் கொஞ்சம் பண்ணியிருந்தோம். ஒரு டான்சிங் ஹார்ஸ் அந்த படத்தில் நானும் சரி நினச்சிக்கிட்டேன், சரி இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறோம், குதிரையில் ஏறி உட்காந்துருப்போம், குதிரை தானே ஓட போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு ஸ்டேஜில் குதிரையை நம்ம தோளில் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ட்ராவல் பண்ணிட்டோம். ஏன்னா எல்லா லொக்கேஷன்ஸ்லேயும் குதிரை தேவைப்படுது. ஸோ அதுக்கான மெனக்கடல், அதுக்கான ஒரு விஷுவல் பியூட்டி எல்லாத்தையும் டைரக்டர் எழுதியிருந்தார். அதை ரொம்ப அழகாக சினிமாட்டோகிராஃபர் வந்து லைக் அது ஒரு கொலாஜ் மாதிரி இந்த படத்துக்கு வந்து ஒரு பேக் போனாக இருந்து இந்த படத்துக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. ஸோ ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ கதை சொல்லும், அவ்வளோ தாட் போயிருக்கு உள்ள. என்னடா ஷார்ட்டே எடுக்க மாட்டேன்றாங்களே, நமக்கெல்லாம் காலங்காத்தால ஒரு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் ஷார்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெகுலர் ஃபிலிம்ஸில் நடித்து இருக்கான ஒரு இது இருக்கும். பட் இங்கே வந்து இந்த க்ளவுட் வரணும், அந்த இது வரணும், அந்த விஷுவல் கரெக்டான ஸ்கை கிடைக்கணும், அந்த பயங்கரமான ஒரு மெனக்கடல் இருந்தது. திரும்ப எங்கள எங்களோட ஓல்டன் டேஸ்க்கெலாம் போகிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி செல்வகுமார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எங்களோட பர்ஃபார்மன்ஸஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காட்டியிருந்தார். அதாவது விஷுவலாக ஒரு படம் என்ன தான் விஷுவலாக இருந்தாலும் அந்த கதை நகரணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தில் பியூட்டிஃபுல்லாக இதாக இருக்குது. அண்ட் yugabharathi சாரோட லிரிக்ஸ் ஸ்பெஷலி இந்த பாடல்லாம் பண்ணும்போது இது என்னோடய ஃபஸ்ட்டு பாடலாக படத்திலே நான் பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் கேட்டேன், சார் ஜெயிலில் கில்ல போட்டுற மாட்டாங்களே சார் அப்படின்னு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன் ஷூட்டிங் பண்ணும்போதே. அண்ட் ஷூட்டிங் பண்ண நாங்கள் நாகூரில் தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் இந்த சாதாரணமாக அந்த நாகரா ஸ்பீக்கர்லலாம் போட்டு தான் பண்ணுவோம். கொஞ்சம் ஸ்பீக்கரில் போடாமல் பண்ணலாம் சார் அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் டேலாம் கொஞ்சம் பாடலை போட்டுட்டோம் ஸ்பீக்கரில். அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை விட ஜென்ரல் மக்கள் நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. ஸோ அப்போவே எங்களுக்கு தெரிஞ்சது இந்த பாட்டுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருக்குது, ஒரு பயங்கர மாசு இருக்குது இந்த பாட்டில். ஸோ அதுலேயும் நிறைய மெசேஜ் சொல்லியிருக்காரு. ஸோ yugabharathi சார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த பாடலை எழுதியிருக்காரு. அவர் பேருந்தில் எனக்கு ஜன்னல் ஓரத்துலேருந்தே ஒரு நல்ல ஒரு டச் இருந்திருக்கு. அது இன்ன வரைக்கும் சொல்லுவாங்க சார், இன்ன வரைக்கும் ட்விட்டர்லலாம் கேட்பாங்க அந்த பாடல் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடல்னு. ஸோ thank you from ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் நான் பண்ணதில். இந்த மாதிரி ஒரு தாட்டில் இருக்கிற ஒரு படம் இப்போ சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் கூட எடுக்க மாட்டாங்க. என்னடா குதிரைங்கிற, அப்புறம் இந்தியா ஃபுல்லாக ஷூட்டிங்குங்கிற அப்படி இப்படின்லாம் கொஞ்சம் பயங்கரமாக கேள்விகள்லாம் கேட்பாங்க. பட்ஜெட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் த கொடுக்க வேண்டியதாக இருக்கும். பட் அம்பேத்கர் அம் அம்பேத்குமார் சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த தருணத்தில். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வெளியே வரும்போது தான் இன்னும் நிறைய நியூ டைரக்டர்ஸ்க்கும் நிறைய புது தாட், இந்த மாதிரியும் படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் வரும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் இந்த படம் மூலமாக தெரியும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே அந்த இது இருக்கும். அண்ட் எடிட்டர், நான் அவரோட ப்ரீவியஸ் படம் பார்த்துருக்குறேன், உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அண்ட் இந்த படத்தோட எடிட் இன்னும் பார்க்கல. So but whatever songs என்ன சின்ன சின்ன போர்ஷன் பார்த்தேன்னா அதுலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. So all the best you. And மற்றபடி இது ஒரு ஒரு சின்சியரான ஒரு படம். ரொம்ப ஹாப்பியாக இந்தியா பூரா ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். Not only தமிழ்நாட்டில் நாகூரில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாள் இருந்தோம். அதுக்கப்புறம் காசி, மொத்தம் வாரணாசி, ஜெய்ப்பூர், ஜோத்பூர், காஷ்மீர், கன்னியாகுமரி, நீங்கள் எந்த இடம் சொல்கிறீங்களோ இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருக்கும். கேரளாலேயும் இருந்தோம். வீட்டிலலாம் கொஞ்சம் மறந்துட்டாங்க என்ன. ஸோ அண்ட் கெட்டப்லாம் மாறின உடனே என்னை ஒன்று உண்மையிலேயே ஒரு gypsy நினச்சிட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்லலாம் வந்து சரி எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இதே படம் தான் பண்ணிகிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன், gypsy பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் பண்ணிவிடுவேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. பட் இந்த படத்தை ரொம்ப சீக்கிரமாக எடுத்து முடித்தோம். ஒரு இந்த படத்துக்கு சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னா நான் சாதாரணமாக one year one and half years இருக்கும். என்னோட நிறைய படம் டூ இயர்ஸ் முன்னாடி நடித்த படமே இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. பட் இந்த படத்தை ரொம்ப சீக்கிரமாக ஷூட் பண்ணிட்டோம். ஏன்னா அவ்வளோ ஒர்க் லோட் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ கூட நாங்கள் ஒரு சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் ஒரு படம் பண்ணிட்டு வந்தோம். அது ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ்லேயே எங்களோட டாக்கியில் முடிஞ்சுது. பட் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கும்போது எனக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது தட் இவ்வளோ சீக்கிரம் எப்படி முடிக்க முடியும்னு. அதுக்கு டைரக்டரும் சரி, டைரக்டரோட டீமும் சரி, அவங்களுக்கு தான் நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். சீக்கிரமாக இந்த இது இந்த கெட்டப்லேருந்து என்னை ரிலீவ் பண்ணதுக்கு. இல்லாட்டி நான்லாம் கொஞ்சம் நினச்சிட்டு இருந்தேன், சார் ஜடெல்லாம் போட்டு கிளைமேக்ஸ்லாம் பண்ணுவோம்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், என்னடா jiiva சார் லக்கி ஆக்டர் அப்படிங்கிற மாதிரி நிறைய மற்ற நடிகர்கள் எல்லாருமே லைக் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும், என்னடா இவனுக்கு இந்த மாதிரி ஒரு படம் கிடச்சிருக்கே, is very lucky lucky to get this kind of film அப்படிங்கிறது ஒரு இது இருக்கும். ஸோ அதுக்கு நான் ராஜமுருகன் சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஒரு நல்ல தருணத்தில். ஸோ அதே மாதிரி கஷ்டப்பட்டிருக்கிறோம் எல்லாரும், குதிரையும் கஷ்டப்பட்டிருக்கு, நான் மட்டும் இல்லை, குதிரை எல்லாரும் லைக் நடித்த எல்லா நடிகர்கள். இந்த படத்தோட ஹீரோயின் பற்றி சொல்லணும், யாரும் சொல்ல, இந்த படத்தோட ஹீரோயின் பற்றி சொல்லணும். அவங்களும் அவங்களுக்கு புதுமுகம் தான், ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய நிறைய இடத்துல ட்ராவல் பண்ண மாதிரி இருந்தது. பட் ஒரு விமனுக்கு இந்த மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணுற இடத்துலலாம் சில இடத்துலலாம் கேரவன்லாம் இருக்காது, சில இதுலலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அது பியூட்டிஃபுல்லாக அவங்க கோஆப்ரேட் பண்ணி கொஞ்சம் ஃபஸ்ட்டு படத்துக்கு அவங்களுக்கு ஒரு ட்ரொமேட்டிக்காக தான் அது இருக்கும், என்னடா இது என் லைஃப்லாம் இப்படி தான் இருக்கும்போதா இவ்வளோ கஷ்டங்கள் நான் ஃபேஸ் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். பட் அது வேர்த்துட்டாக இருந்திருக்கும் இருக்கும். அவங்க படம் பார்க்கும்போது ஒரு ஒரு gypsy வந்து லவ்வில் விழுறான்னா நிச்சயமாக அந்த அளவுக்கு ஒரு ஒரு காவியமாக இருக்கிற ஒரு படமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா எங்களோட மேட்னஸில் வந்து அவங்களும் நம்ம கூ கூப்பிட்டுக்கிட்டோம். அண்ட் மற்றபடி எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு ஒரு வெற்றி படமாக மட்டும் இல்லாமல் ஒரு நிச்சயமாக என்னோட கெரியரில் இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். ஸோ நான் ஒவ்வொரு படங்களுக்கும் நிறைய சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அந்த வித அந்த வரிசையில் இந்த படமும் இருக்கும். கொஞ்சம் பெரிய முயற்சி தான் எடுத்திருக்கோம் அந்த படத்தில். அண்ட் thanks sir, இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். நிறைய ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் மீட் பண்ணுறோம். ப்ரொடியூசர் சாருக்கும் என்னோட நன்றி, அண்ட் செல்வா சாருக்கும் என்னோட நன்றி. நிறைய என்னை பயங்கர டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்காரு இந்த படத்தில். So thank you, thanks a lot. யுவராஜ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், ராஜவேல் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.